இறைவா, இது என்ன சோதனை ஆண்டவா, இது என்ன சோதனை? இந்த பாய் ஒரு நாட்டு இளவரசனை மறந்து கொண்டு நான் எப்படிலாம் வாழ வேண்டும் ஆசை வைத்திருந்தேனே. என் ஆசையெல்லாம் வீணாசையா போய்விட்டது ஆண்டவா, வீணாசையா போய்விட்டது. நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தேன்? யாருக்கு என்ன துரோகம் செய்தேன்? இந்த பாவி நான் பெண்ணாக பிறந்தது பாவமா? நான் அவரை மனதை கொண்டது பாவமா? என்னை பத்து மாதம் சுமந்தெடுத்த தாய் இருந்திருந்தா இந்த பாவிக்கு நிலைமை எழுந்திருக்குமா? இந்த பாவிக்கு நிலைமை எழுந்திருக்குமா ஆண்டவா? பூமலரால் பந்தலிட்டு பொய்யான கோட்டை கட்டி மங்காத மணவரையில் வானிலிருந்து விழுந்துட்டதே, வானிலிருந்து விழுந்துட்டதே. பூமலரால் பந்தலிட்டு பொய்யான கோட்டை கட்டி மணவரையில் வானிலிருந்து விழுந்துட்டதே, வானிலிருந்து விழுந்துட்டதே. மானம் என்னும் பொருள் காட்டி மனக்கதவை மூடி வைத்தே, மானம் என்னும் பொருள் காட்டி
மனக்கதவை மூடி வைத்தேன், நான்கு பக்கம் திறந்து கொண்டார். நான் எதற்கு என்ன செய்வேன்? நான் எதற்கு என்ன செய்வேன்?
முள்ளடிவே மலர் வளர்த்தே முடியும் வரை காத்திருந்தேன். முள்ளடிவே மலர் வளர்த்தே முடியும் வரை மலர் பறிக்கும் நேரத்திலே
காத்திருந்தேன். முள் தைத்த கதையானேன், முள் தைத்த கதையானேன். காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன்.
முகத்தை பார்க்காமல் யார் முகத்தை பார்த்தருவே? தாய் முகத்தை பார்க்காமல்
யார் முகத்தை பார்த்தழுவேன்?
நீ கொடுத்த நிழலை விட்டு
யார் நிழலில் போயிருப்பேன்? யார் நிழலில் போயிருப்பேன்? காகிதத்தில் கப்பல் செய்து கடல் நடுவே ஓடவிட்டேன்.
கொடியவன் தேவர் மூவரையும் அடைக்காது விட்டார். இருந்தாலும் அவனை பழிவாங்க துடிக்கிறேன், பழிவாங்க முடியவில்லையே. இந்த நேரத்தில் ஏதோ ஒரு பெண்ணின் குரல் கேட்குது, யாராக இருக்கலாம்? அந்த பெண் யார் என்று பார்க்கலாமே.
இறைவா, நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்தி? என் கணவர் பசியோடு துடிக்கின்றாரே, நான் எங்க செல்ல போகிறேன்? தண்ணீர் தாகமா இருக்குன்னு உரைத்தாரு, அது மட்டும்தானா? பசி அதிகமா இருக்குன்னு உரைத்தாரு. என் கணவரை விட்டு ரொம்ப தூரம் வந்து விட்டேனே, நான் எங்க செல்ல போகிறேன்? அத்தா, உனக்காக நான் தண்ணீர் கொண்டு வருகிறேன் அத்தா. இந்த பாவி பாருங்க அத்தா, இந்த பாவி பாருங்க அத்தா. ஒளியே ஒளியே அணைந்ததென்னே, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்னே.
ஒளியே ஒளியே மறைந்தது என்ன? ஓசை கேட்டு ஓடி வந்தீர் மறைந்தது என்ன?
ஒளியே ஒளியே அணைந்ததென்னே, ஓசை கேட்டு ஓடி வந்து மறைந்ததென்னே. உன் இந்த உடல் மீண்டும் வருமா? என் தங்க தமிழ் முத்தம் தருமா? தென்றல் வந்து செய்தி சொல்லுமா? என் தங்க தமிழ் முத்தம் தருமா?
ஒளியே ஒளியே மறைந்தது என்ன?
அந்த பைரவனை பழிவாங்க துடிக்கிற நேரத்தில் ஏதோ ஒரு பெண் அழுது கொண்டு போகிறாள். இந்த பெண் யாராக இருக்கலாம்? சரி, யாருன்னு சந்திக்கலாமே. பெண்ணே,
இனி வாழவோ முடியாதையா, இளப்பாரவோ இயலேதையா. இனி வாழவோ முடியாதையா, இளப்பாரவோ இயலேதையா. மழை காணவோ வாழ்வேதையா, வனவாசமே.
கதிதானையா
பார்த்த போது என் உள்ளம் எரியுதையா, அது உண்மை தெரிந்த போது என் உடலும் நொந்ததையா.
ஒளியே ஒளியே அணைந்தது என்ன?
அன்பு என்னும் தோட்டத்திலே பாசம் என்னும் விதை விதைத்தே. அன்பு என்னும் தோட்டத்திலே பாசம் என்னும் விதை விதைத்தே. பாவியே அழிய என்று யாருக்குத்தான் தெரிய வந்தேன். நான் உன்னை பார்த்த போது என் உள்ளம் எரியுதையா, அது உண்மை தெரிந்த போது என் உள்ளம் உருகுதையா.
ஒளியே ஒளியே அணைந்தது என்ன?
ஐயா ஐயோ, யாரம்மா நீ எதுக்காக அழைத்து கொண்டு போகிறாய்?
என்னையா நீ கேட்கிற? முதல் நீ யார்?
நான் தெரியவில்லை. நான் தான் தேவருக்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன்.
தேவந்தனா சுவாமி, என்ன மனதால் வாழ்த்துங்க சுவாமி.
ஆமா,
இந்த பரிமளாவை மனதால் வாழ்த்துங்க சுவாமி.
பரிமளாவா?
ஆமா.
பரிமளா, உன் தந்தைதான் அனைவரையும் சிறை வைத்திருக்கிறான்.
என்ன
தேவர் ஊர் அனைவரும் அடைக்காலை கொண்டிருக்கிறாங்க. அவருடைய மகளா நீ, உன்னை விடவே முடியாது. கண்ணியவா, என்னை கட்டி கட்டி வைத்து முத்தம் கொடு.
எதுக்கு கன்னியமாவா? என்னது ஆண்டவா, நீ பேசுண்டு வார்த்தையா? என் கணவரை தண்ணீர் தாகோடு துடித்துக் கொண்டிருக்கிறார், பசியோடு இருக்கிறார்.
உன்னை பழிவார்
அவருக்கு தண்ணீர் கொண்டுமா நான் வந்தேன்.
பாவி, உன் தந்தை பழிவாங்க வேண்டும் என்றால் உன்னைதான் அடைய வேண்டும்.
என்ன என்னடே பறிகிறா?
ஆமா, அப்போதான் எங்களுக்கு ஆசை தீரும்.
அட பாவி, போய் நிறுத்துறா. நான் யார் தெரியுமா? ஒரு மாற்ற தோட்டத்து மல்லிகை. நீ ஆண்டவன் என்று மரியாதை தருகிறேன்.
யாராக இருந்தால் எனக்கு
வேற யாராவது ஒரு முத்தம் கொடுத்து கேட்டிருந்தாங்க இங்க என்னதான் நடக்குன்னு தெரியாது.
பரிமளா, வீணாக கோபப்படாத கண்ணே, கண்ணே, கண்மூடு கீழ் கொண்டு அந்த கனவுடைய கண்ணே, காலையில விழித்தெழுந்தால் என் கண்ணில் இருக்க கண்ணே, பெண்ணவரும் மன்னவரும் பெண்ணிடத்தில் விட்டுக் கொள்வார்.
என்ன என்ன?
வேண்டுமா உனக்கு என்றால் எல்லாவற்றுக்கும் என்பார். கல்லாதவரும் காதலியிட கம்பராவான், பொய் சொல்லாதவரும் பொய் சொல்லி இலக்கியராவான். முட்டாலும் முதலிட காதலியை கைவிட்டாலும் இறங்கிடுவான் போதையிலே. இதற்கு நான் மட்டுமே இந்த விதிவிலக்கா? நீ மட்டும் சம்மதித்தால் பாட்டில்தான் கலகலப்பா மூஞ்சி பார்க்கிறது.
அட பாவி, நான் யார் தெரியுமா? ஒரு மாற்ற தோட்டத்து மல்லிகை. இது உனக்கு மணைக்காதடா.
மாற்றம் தோட்டத்தில் மல்லிகை மனம் இருக்கும், குணம் இருக்கும்.
இது வானத்திற்கு நட்சத்திரம்டா.
சரி, பேசிக்கொண்டே நேரம் புறப்பட்டோம்.
இது ஒரு வெள்ளை ரோஜா. முடியாது போடா, முடியாது.
வர முடியாது, முடியாது.
ஆமா,
சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் வந்து பாடுகின்றார் உன் நினைவால் நானம்மா.
நீயா?
பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலம்மா, உள்ளம் வந்து பாடுகின்றார் உன் நினைவால் நானம்மா. வா அழகே வா.
ஆ
அண்ணே
ஓ
என்ன மாலாரே ஆசை கிளியே அழகு தேவதை.
கண்ணின் மணியே காதல் கிளியே கற்பக சோலை மயிலே
முடியாது.
அன்பி மலரே ஆசை கிளியே அழகு தேவதை நீயே, கண்ணின் மணியே காதல் கிளியே கற்பக சோலை மயிலே, பூ போட்ட தாவணி உன் பூ உடலை
பூ போன்றதாவணி உன் பொன்னுடலை மறைக்குதடி.
பூ போட்ட தாவணி உன் பூ உடலை மறைக்குதம்மா, நான் போட்ட பாட்டு
சின்ன பொண்ணு கேளப்பா கதசித கோலமா.
உள்ளம் நொந்து பாடுகின்றான் உன் நினைவால்
ஆ.
என்ன என் உயிரே போனாலும் சரி, உன் ஆசை தீர்க்க முடியாது.
என் ஆசைக்கு போகிறா இல்லையா?
வண்டியை பார்த்து போயிடு.
முடியாதா? உனக்கு எந்த மாடையும் தந்தார்,
ஐயோ வேண்டாம்,
எந்த மாடையும் தந்தார். பாரடி உந்தாரை பத்து போல் வாட்டி, பாரடி உந்தாரை பத்து போல் வாட்டி மனசு
முடியாது முடியாது முடியாது, வேண்டாம் சொன்னால் முடியாது.
படுபாவி படுபாவி, தன்னம் தனிமையில் இருக்கும் ஒரு பெண்ணிடத்தில் இப்படிதான் நடந்து கொள்வதா?
ஆமா, யாரும் எதற்காக நான் துரத்து விட்டாய்?
பார்த்தையா, அவ யார் தெரியுமா? என் உடன் பிறந்த சகோதரி.
அண்ணா
ஏய், உன் தந்தை என்ன செய்திருக்கான் தெரியுமா? தேவர் மூவர் அனைவரும் சிறை வைத்திருக்கிறார். அதற்குத்தான் அவருடைய பழி வாங்கணும் என்று இவங்களுக்கு கருத்து கருத்து விட்டு
ஓ, இவளை பழி வாங்கினால் அவர்கள் கிடைத்து விடுவார்களா? மரியாதையாக சொல்லுகிறேன், என் தங்கையை இந்த நிலைக்கு கைப்பிடித்து இழுத்ததற்கு காரணம் நான் தான் என்று என்னை மன்னித்து விடுவதாக காரணம் விடு.
ஒரு பெண்ணின் காலத்து மன்னிப்பு கேட்க வேண்டுமா?
என்ன செய்ய, நீ செய்த தவறுக்கு தண்டனை அனுபவித்துத்தான் முடியாது.
கேட்க முடியாதுடா, முடியாது.
நிச்சயமாக உனக்கும் எனக்கும் இதே இடத்தில் சண்டையே நடக்கும்.
நிச்சயமாக பார்க்கலாமே.
நிச்சயமாகவா? ஏய், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், பொன்னுலக வேந்தன்.
ஆ,
அதனாலதான் உனக்கு நான் மரியாதை கொடுத்து வார்த்தையாடுகிறேன்.
இப்படி இருக்கிறவனுக்கு என்ன செய்ய தெரியுமா தந்தை? உங்க தேவர் மூவருமே சிறை வச்சிருக்காங்களா? ஆகையால் அவர் பழி வாங்கணுக்காகத்தான் உன் தங்கை.
இவைகள் அனைத்திற்குமே காரணம் தேவர்கள் தான்.
ஆமா,
ஆகையினால் தான் எனது தந்தை பைரவன்
நாங்கள் என்னடா தீங்கிட்டோம் உனக்கு?
எங்களை அழிக்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர்கள் தேவர்கள்.
உன் தந்தை என்ன செய்தார்? எங்களை அடிக்கத்தானே வரம் பெற அருள் பெரிய வரம் வாங்கினான்.
ஆரம்பத்தில் காட்டியது யார் வழி? நீதானே. நாங்க அழிய வேண்டும், நீங்கள் நல்ல முறையில் இருக்க வேண்டும்.
உண்மைதான்.
அது வீரம் காட்டடா புத்தி கொண்டும் வீரம் காட்டடா. அந்த புத்தி கொண்டும் மந்தம்.
சென்றாயே மாட்டினேன் காட்டினேன்.
தினம் காட்டடா. போடுங்க.
என்றாலே தனி நிறம் தந்தாலே, கிடைக்கிளி என்றாலே தனி நிறம் தந்தால் கலைக்கு ஓராடு கிடைக்குமா என்றாலே. மணிகண்டா, உன்னோட சமர் வேண்டுமா?
ஆகட்டும். ஐயோ பாவம், பயந்து ஓடுகிறான். விடவே கூடாது அவனை.
ஜெய ஜெய வைகுண்டவாசா, ஜெய ஜெய லட்சுமி சமேதா,
ஜெய ஜெய வைகுண்டநாதா, ஜெய ஜெய லட்சுமி சமேதா,
ஜெய ஜெய வைகுண்டவாசா, ஜெய ஜெய லட்சுமி சமேதா.
ஜெய ஜெய அரவிந்த பாதா.
ஹரி ஹரி கோவிந்தா நாராயணா, என்னை காப்பாத்து.
இந்திரா, பொன்னுலகத்திலே தேவ இந்திரெல்லாம் சேர்ந்து முப்பத்தி ரெண்டு படிகளமைத்து சங்கநிதி, பதுமநிதி, ஐராவதம், வெள்ளையாரை போன்ற முப்பத்தி ரெண்டு படிகளமைத்து தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி தேவர்கள் பூமாறி பொய்து இந்த இந்திர பதவி அடைந்தாய்.
ஆமா,
யாரால் உமக்கு என்ன நேர்ந்தது? என்னிடத்திலே அபயம் அபயம் சுவாமி, என்னை காருங்கள் என்று உரைக்கா. யார் உனக்கு ஆபத்து?
மணிகண்டன் இருக்கிறார் அல்லவா?
யாரு?
மணிகண்டன்.
மணிகண்டனா?
ஆமா,
பாதாள கோட்டை அளவன், பகலவன் கோட்டை ஆளக்கூடியவன் பயனுடைய மகன் மணிகண்டனால் உனக்கு ஆபத்து.
பைரவனுடைய மகன் மணிகண்டன். அவனால் எனக்கு ஆபத்து. ஆமா ஆமா,
அவ்வளவுதானே? நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன்.
இந்த வழியாகத்தானே ஓடி வந்தான். எப்படியோ மாயமாக மறைந்து விட்டிருக்கிறானே. எங்கே சென்றாலும் அவனை விடவே கூடாது.
மணிகண்டா,
நானேதான்.
ஏன் எப்படி இவ்வளவு வேகமாக வருகிறாய்?
பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் தவறு செய்து விட்டான். ஆகையினால் அவன் தண்டனை அனுபவித்தவே.
இந்திரனுக்கு உனக்கு என்ன பகை? நீயோ அரக்கர்களும் அவன் தேவர்களும், அவனுக்கு உனக்கு என்ன பகை? அவனால் உனக்கு என்ன தீங்கு?
என் உடன் பிறந்த சகோதரி விருப்பமில்லாத ஒருவனுடைய கரத்தை பிடித்து இழுத்தவன் அந்த காமுகன்.
தங்கையாய்
ஆகையினால் தான் அவனுக்கும் எனக்கும் ஏற்பட்ட பிரச்சனை.
ஆகையால்
விரட்டி வந்தேன், வேகமாக ஓடி வந்தான்.
அவனை கொல்ல துடிக்கிறாய், அது முடியாது. அவனை கொல்ல உன்னால் முடியாது.
முடியாது.
ஏய்,
அப்படி என்றால் அவனுக்கு நீ அடைக்கலம் கொடுத்திருக்கிறாய் போல் இருக்கிறது.
உண்மைதான். ஆமா, ஓடு, வந்த வழியை திரும்ப ஓடு.
மரியாதையா சொல்றேன். ஏய் ஏய், உனதாண்டா ஏதோ மரியாதை கொடுத்து வார்த்தையாடினால் நீ வரம்பு மீறி எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறாய்.
என்ன ஏய், என்ன
தேவேந்திரனை உன்னால் கொல்ல முடியாது என்று உறுதியாகவும் சொல்லுகிறாய்.
வந்த பாதை தவற என் பாதத்தை பணிந்து இங்கிருந்து ஓடு. பகவன் கோட்டை ஓடு. ஏய்,
எப்பொழுதுமே இந்த மணிகண்டன் முன் வைத்த காலை பின் வைத்த நாளே கிடையாது.
பார்க்கலாமே, அதான்டா பார்க்கலாம்.
நினைத்ததை முடிப்பவன் தான் இந்த மணிகண்டன்.
அதான்
நெடுநாள் பகைகின்ற முடிந்தது. நெடுநாள் பகைகின்ற முடிந்தது.
ஏய் ஏய் மணிகண்டா, சொல்வதை கேள்.
அநியாயம் நினைத்தது ஏதடா, அநியாயம் நினைத்தது ஏதடா,
வேண்டாவாதம் பலமுறை உரைக்கிறேன், போக முடியுமா முடியாதா?
முடியாது.
இந்த பகை இல்லை, பல நாள் பகை இன்றே முடிந்தது. உனக்கும் எனக்கும்
பல நாள் பகை இன்றே
பல நாள் பகை இன்றே முடிந்தது. உனக்கும் எனக்கும்
பல நாள் பகை இன்றே
சமரம் நானும் மூடம் என்னுடன் சமரத்து வாதம்.
பல நாள் பகை இன்றே
ஏய்
இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்துக்கெல்லாம் பயப்படக்கூடியவன் இந்த மணிகண்டன் கிடையாது.
ஏய், பணங்க
உலகில திருமண உருகி நிற்க வீரத்தை பார்த்தா புளித்து போகிறாய்.
பார்க்கலாம்.
மரியாதையாக சொல்லுகிறேன், இங்கிருந்து சென்று விட்டால் உனக்கு விடுதலை, இல்லையே உன் உயிருக்கு மனிதலை.
ம்,
இந்த இருதலையில் எதை எதை விரும்புகிறாய் தரு
நெடுநாள் பகைகின்ற முடித்தது நல்லவனானால் சொல்வதை கேள், மீண்டும் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன்.
அந்த பகையை முடிக்க வேண்டுங்கிற நோக்கத்தோடு தான் நான் வந்திருக்கிறேன்.
வந்த வழியை திரும்பி போயிடுறான்.
ஆனால் நீ கிடைத்து விட்டாய்.
இந்த ஆண்டவனை பகைத்தவன் உயிரோடு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. இந்த கண்ணனை பகைத்தவர்கள் உயிரோடு நிலைத்த சரித்திரமே கிடையாது. போட போடா
நீ போய் என்று சொல்லிவிட்டால் இந்த மணிகண்டன் போய்விடுவான் என்று நினைக்கிறாயா? என்னை பற்றி உனக்கு தெரியாது போல இருக்கிறது.
போடா. உனக்கு எத்தே அரக்கரை பார்த்தவன்
உன்னால் நான் அழிய போகிறேன் என்று உறுதியாக சொல்லுகிறாய்.
நிச்சயமாக நடக்காதா?
இது நடக்கும் நடக்காது. ஆமாண்டா கண்ணா.
உண்மையாகவா?
ம்.
போடா போயிடா. வீரம் இருந்திருந்தால் என்னோடு விளையாடு.
என்னடா இப்பதான் ஒரு
எவையை அழைத்து வந்தான் மணிகண்டன். அரக்கர் குலத்திலே பிறந்தவனாக இருந்தாலும் இந்த ஆண்டவனை பகைத்தவர்கள் உயிரோடு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. அவன் கழுத்தை அறுத்து விட்டேன். ஓடுகிறான், எங்கே போவான் என்பதை பார்ப்போம். பின்தொடர்ந்தே போவோம்.
காலகத்திலே என் மகளை விட்டு வர அனுப்பி வைத்தேன் என் மகன் மகனை. ஆனால் இதுவரை செய்தி எதுவும் தெரியவில்லை. ஏண்டா டேய், எங்கே என் மகன்?
சாவு போயிட்டு வரேங்க.
சாவுக்கா?
ஆ, பெரிய சாவு.
யார் சத்திய? யார் சத்திய?
ஏன் கேக்குற ஐயா?
ஆ
நானும் மகனும் போனேங்க.
ஆ ஆ ஆ ஆ
தேவேந்திரனை சந்திச்சுங்க. தேவேந்திரனுக்கும் உடைய மகனுக்கும் சரியான சமர்.
அசக்குவான், கசக்குவான், நசுக்குவான், மெல்லுவான்.
எப்படி துப்புறான் உன் புள்ள, உன் புள்ளைக்கும் தேவேந்திரனுக்கும் சரியான சமர்.
ஆ ஆ ஆ
சமர்ல தேவேந்திரன் என்ன பண்ணா, அந்த மாவு மிஷினுக்கிறானே மகாவிஷ்ணு பாதத்துல போய் பஞ்சிட்டான்.
மகாவிஷ்ணு, டேய் பயந்தாவடா பயந்தாவடா.
பயந்துட்டான். உன் புள்ள
டேய் என் மகன் யாரு? சும்மா கருந்தூள் சந்தூள் பறக்கும்.
உன் புள்ள பெருமையை சொல்ல முடியுமா?
ஆ ஆ ஆ படுத்துக்கிறானா?
அதை எடுக்கிறான், அடிக்கிறான், அப்படியே படுத்துக்கிறான்.
சே, அவனால படுப்பான். டேய் அந்த மாயம் படுத்திருப்பான்.
ஆ, மாயவனுக்கும் உடைய மகனுக்கும் சரியான சமர்.
ஆ ஆ
மாயவன் கையில் இருக்குது என்ன சக்கரம், சக்கரத்தை எடுத்தான், உடைய மகனை மாண்டுட்டான்.
சக்கரம். ஆ ஐயோ.
உன் மகன் இறந்து விட்டான்.